இந்தியா கூட்டணியுடைய கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த திரளான கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்களே, வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக கட்சிகளுடைய பெயர்களை நாம் படிக்க வேண்டியிருக்கிறது. இந்த கட்சிகள் எல்லாம் கண்ணுக்கு சிறிய கட்சிகளாக தோன்றலாம். ஆனால் அந்த கட்சிகள் உருவாவதற்கான காரணம் பெரிய காரணம். இந்த கட்சிகளை எல்லாம் பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி. congress கட்சிக்கு நீண்ட மரபு இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நூறு ஆண்டுகள் மரபு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி சுதந்திர காலத்திலே இருந்து இருந்தது. அதற்கு பிறகு ஏன் இத்தனை கட்சிகள் தோன்றியிருக்கின்றன? இந்த கட்சிகளுடைய தோற்றத்தை எல்லாம் குறைத்து பழித்து சொல்லக்கூடாது. காரணம், ஒடுக்கப்பட்டவர்கள், நலிந்தவர்கள், குரல் எழுப்பினால் அந்த குரலை கேட்காதவர்கள், வறுமையிலே இருந்தவர்கள், உழைக்கும் வர்க்கம், அவரவர்களுக்கு இருக்கிற ஆதங்கத்தை, தேவைகளை. இப்ப மோடி அவர்கள் இந்தியா விஸ்வகுரு இருக்கிறார். இந்தியா முடிந்திருந்தால், இந்தியா விஸ்வகுரு உலகத்துக்கே ஆசிரியராக இருந்தால் ஏன் இத்தனை பேர் தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவிக்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் பல அடுக்கு மக்கள் இருக்கிறார்கள், பல தட்டு மக்கள் இருக்கிறார்கள், எல்லா நாட்டிலும் இருக்கிறார்கள். ஏழைகள், பணக்காரர்கள் என்று எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கே, இதை போன்ற ஏற்றத்தாழ்வுகள் உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறார்கள். அதை ரெண்டா பிரிக்கணும். கீழ்பாதி எழுபது கோடி, மேல் பாதி எழுபது கோடி. அந்த மேல் பாதியிலே பல தட்டுகள் இருக்கின்றன, கீழ்பாதியிலே பல தட்டுகள் இருக்கின்றன. அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மேல் பாதி எழுபது கோடி, கீழ்பாதி எழுபது கோடி என்று நாம் பிரித்து பார்ப்போம். கீழ்பாதி எழுபது கோடிக்கு இந்தியாவில் மொத்த வருமானத்தில் பதிமூணு சதவீதம், ஐம்பது சதவீத மக்களுக்கு, எழுபது கோடி மக்களுக்கு வெறும் பதிமூணு சதவீதம், மேல் பாதி எழுபது கோடி மக்களுக்கு எண்பத்தி ஏழு சதவீதம். சொத்து என்று எடுத்துக்கொண்டால் கீழ்பாதி ஐம்பது சதவீதம் எழுபது கோடி மக்களுக்கு மூணு சதவீதம், மேல் பாதி எழுபது கோடி மக்களுக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீதம். உலக வங்கி சொல்கிறது, சர்வதேச நிதி நிலையம் சொல்கிறது, இந்தியாவில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை போல எந்த நாட்டிலேயும் எந்த நாட்டிலேயும் இந்த அளவுக்கு மலை மடுவு என்ற ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஏறத்தாழ எல்லா நாடுகளும் எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு சமமாக அல்லது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரித்து தருகிறார்கள். இந்தியாவில் மட்டும் சொத்து ஒரு பக்கம் குவிகிறது, ஒரு பக்கம் மக்கள் மிகுந்த ஏழ்மையில் இருக்கிறார்கள். இருபத்தி ஒரு கோடி மக்கள் இந்தியாவிலே வறுமையில் இருக்கிறார்கள். இருபத்தி ஒரு கோடி மக்கள் வறுமையிலே இருப்பதை இந்த மோடி அரசு பாராட்டுகிறது. அந்த வறுமையில் இருப்பவர்கள் யார்? கீழ்ப்பாதியில் இருப்பவர்கள் யார்? கீழ்ப்பாதியில் இருப்பவர்கள் எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவர்கள். இந்துக்களும் இருக்கிறார், மற்ற சமுதாயங்களும் இருக்கிறார். ஆனால் அவர்கள் யார் இருப்பார்? அவர்கள் யார் என்றால், இங்கே பேசிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர் சொன்னாரே, நலிந்த பிரிவுகள் தான் இந்த கீழ்ப்பாதியில் இருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஓபிசி என்று சொல்கிறது, தலித் சமுதாயம், மலைவாழ் மக்கள், சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயம், சிறுபான்மை கிறிஸ்துவ சமுதாயம், இவர்கள் தான் இந்த கீழ்ப்பாதியில் இருக்கிறார்கள். அவர்கள் குரல் தான் ஓங்கி ஒலிக்கவில்லை. அவர்கள் தான் நலிந்திருக்கிறார்கள், அவர்கள் தான் நசிந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு கட்சி வேண்டும், அவர்களுக்காக ஒரு கூட்டணி வேண்டும், அவர்கள் வாழ்வு முன்னேறுவதற்காக ஒரு அரசியல் அமைப்பு வேண்டும், ஒரு அரசு வேண்டும் என்றுதான் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி என்பது கீழ்ப்பாதி ஐம்பது சதவீத மக்களுக்காக அமைந்த கூட்டணி. மோடி அவர்களுடைய அரசு மேல்பாதி ஐம்பது சதவீதம், மேல்பாதி ஐம்பது சதவீதம் கூட இல்லை, மேல்பாதி பத்து சதவீதம், ஐந்து சதவீதத்திற்காக அமைக்கப்பட்ட அரசு. ஆகவேதான் பல நேரங்களிலே சொல்கிறேன், மோடி அரசு என்பது பணக்காரர்களுக்காக, பணக்காரர்கள் அமைத்த பணக்காரர்களுடைய நலனுக்காக அமைந்த கட்சி. Government of the rich, by the rich and for the rich. அதைத்தான் இங்கே ஒரு தோழர் சொன்னார். எல்லா துறைமுகங்களும் ஒரு கையில போய் சேருது, எல்லா விமான நிலையங்களும் ஒரு கையில போய் சேருது, நெடுஞ்சாலை கான்ட்ராக்டுகளும் ஒரு கையில போய் சேருது.
எல்லா பெரிய திட்டங்களும் ஒரு சிலர் கையிலே போய் சேரும். ஒரு சிலர் கையிலே போய் சேர்கின்றன அவர்கள் இந்தியாவிலே பணக்காரர்கள் அல்ல, உலகத்திலே ஐந்தாவது எட்டாவது ஏழாவது என்ற இடத்துக்கு போகிறார்கள். அதை பற்றி நான் பொறாமை பொறாமைப்படவில்லை. எல்லாரும் உயர்ந்து, எல்லாருடைய வாழ்க்கையும் உயர்ந்து, நீ மேலும் உயர்ந்தால் நான் பொறாமைப்படுகிறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் உயரவில்லையே, எல்லாருடைய வாழ்க்கையும் நலிந்ததுதான் இருக்கிறது. நீ மட்டும் எப்படி உயர்ந்து கொண்டே போகிறாய் என்ற கேள்விக்கு மோடி அவர்கள் பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய சவால்கள் என்ன? ஒன்று விலைவாசி உயர்வு, இன்னொன்று வேலை இல்லாமை. விலைவாசி உயர்வை, பணவீக்கத்தை மோடி அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை. பணமதிப்பு இழப்பு நாளிலே இருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பணமதிப்பு இழப்பு நாளிலே இருந்து தொடர்ந்து இந்த நாட்டிலே விலைகள் உயர்ந்து கொண்டே இருந்தன. என்ன சொன்னார்? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால், நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை நாற்பது ரூபாய், டீசல் விலை முப்பத்தி ஐந்து ரூபாய். இன்னைக்கு என்ன விலை? கேஸ் சிலிண்டர் விலை நாம் பதவியிலிருந்து விலகிய போது நானூறு ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய். இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய். இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய் நூறு ரூபாய் குறைச்சாரு, வரவேற்கிறேன். ஆனால் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு ரூபாய் கொடுக்க மாட்டாருன்னு என்ன உத்தரவாதம்? ஆக எந்த விலை குறைந்திருக்கிறது? சோப்பு சீப்பிலிருந்து காலணி, பள்ளிக்கூட பை வரைக்கும் எல்லா விலைகளும் குறைந்திருக்கின்றன. விலைகளை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு திணறுகிறது. விலைகளை கட்டுப்படுத்தாவிட்டால் நான் வட்டியை குறைக்க மாட்டேன் என்று ரிசர்வ் வங்கி அடம் பிடிக்கிறது. ரிசர்வ் வங்கியுடைய தர்மம் என்ன? விலைவாசி குறைந்தால்தான் வட்டி குறையும். அதான் உலகத்தில் உள்ள அனைத்து ரிசர்வ் வங்கிகளுக்கும் தர்மம். அந்த தர்மத்திலிருந்து அவர்கள் நழுவவில்லை. இவர் விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாமல் வட்டியை குறை, வட்டியை குறைக்கிறார். அவங்க வட்டியை குறைக்க முடியும், விலை விலைவாசியை கட்டுப்படுத்துகின்றார். விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாத ஒரு கையாலாகாத அரசு. அதை விட மோசம் என்னவென்றால், இன்று நாட்டில வேலையின்மை பத்து சதவீதம், பட்டதாரிகள் மத்தியிலே நாற்பத்தி ரெண்டு சதவீதம். இது அரசுடைய தரவுகள், அரசுடைய அதிகாரப்பூர்வமான தகவல்கள். நான் ஒன்றும் புனைந்து சொல்லலை. அரசுடைய தரவுகள், அரசுடைய புள்ளி விவரங்கள். இந்தியாவிலே வேலை இல்லாமை பத்து சதவீதம், பட்டதாரிகள் மத்தியிலே வேலை இல்லாமை நாற்பத்தி ரெண்டு சதவீதம்.
உத்தரப்பிரதேசத்துல கான்ஸ்டபிள் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. கான்ஸ்டபிள் வேலைக்கு பரீட்சை எழுதுறாங்க. தேர்வு அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் அந்த பரீட்சை தேர்வு எழுதுவதற்கு செல்கிறார்கள். இந்த தேர்வுத்தாள் கசிந்து விட்டது என்று உத்தரப்பிரதேச அரசு ரத்து செய்கிறது. இதுதான் டபுள் இன்ஜின். நாற்காலியை விட்டு வெளியே போ, யாராவது ஒரு புத்திசாலி வந்து நாற்காலியில உட்கார்ந்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவார் அல்லது வேலை இல்லாமையை ஒழிப்பார். நீ எதற்காக அங்கே, நீங்கள் எதற்காக அங்கே பிரதமராக நிதியமைச்சராக இருக்கிறீர்கள்? இப்ப இந்த கேள்வியெல்லாம் எழுதுதான், இந்த கேள்வியெல்லாம் எழுதுல, தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த கேள்வியெல்லாம் எழுதுல. அனைத்து அமைச்சரவை, பெரும்பாலும் அமைச்சரவை அமைச்சர்கள் எல்லாம் அவங்க அவங்க மாநிலத்தில் போட்டியிடுறாங்க. குஜராத்தில் போட்டியிடுகிறார்கள், ராஜஸ்தான் அமைச்சர்கள் போட்டியிடுகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு பேர் வலிமையான ஸ்தானத்தை உட்கார்ந்துருக்காங்களா இல்லையா? பிரதமருக்கு அடுத்தது நிதியமைச்சர், நிதியமைச்சருக்கு ஒத்தது வெளியுறவு அமைச்சர். நிதியமைச்சர் நான் தமிழச்சி என்று சொல்கிறார் திருமதி நிர்மலா சீதாராமன். வெளியுறவு அமைச்சர் நான் தமிழர் என்று சொல்கிறார் ஜெய்சங்கர். ஏன் இந்த தேர்தலில் போட்டியிடல? இந்த போட்டியில இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும் இல்ல? போட்டியிட்டு நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கணுமா இல்லையா? அவர்கள் கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல தயார், நாங்கள் கேள்விக்கு அவர்கள் எங்க பதில் களத்தில் இருக்கிறார் பதில் சொல்றதுக்கு? அவர்கள் அவர்கள் நிற்காமல் யாரோ சுற்றுலா பயணிகளைப் போல, சிவகங்கை தொகுதிக்கு வந்து போகக்கூடிய சுற்றுலா பயணிகளைப் போல ஒரு வேட்பாளர்கள் நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்பாங்க. தொகுதிகள்லாம் அந்த ஊருக்கு போகாம, அந்த மக்களை சந்திக்காமல், அவர்கள் கோரிக்கைக்கு அங்கே செவி சாய்க்காமல் அந்த திட்டத்தை அனுமதித்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எழுதி நிதி ஒதுக்கி அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்றால் அது தொகுதிக்கு வராமலாம் நடக்குது. ஆக சுற்றுலா பயணிகள் ஒரு தடவை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வேட்பாளர் நின்றார். அந்த வேட்பாளர் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர். நான் பல பேர் கேட்டேன், திருமயம் ஆலங்குடி பகுதிக்கு வந்திருக்காரு, அவர் முகத்தையே பார்த்ததில்லை என்றாங்க. அது போதும். ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்ன திட்டங்களை கொண்டு வந்தார்? நான் சொல்றேன், விவசாய கடனை அடைத்தது யார்? அறுபத்தி ஐயாயிரம் கோடி இந்தியா முழுவதும் விவசாய கடனை அடைத்தது யார்? ரத்து செய்தது யார்? யார் அந்த நிதியமைச்சர் கையெழுத்து போட்டது?
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்தி தமிழ்நாட்டிலே அமல்படுத்துவதற்காக அந்த கையெழுத்தை போட்டது யார்? பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்தி தமிழ்நாட்டிலேயும் பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்த கோப்பில யார் கையெழுத்து போட்டது? திருமயத்தில் உள்ள வங்கிகளை எல்லாம் திறந்தது யார்? இந்தியாவிலேயே ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே அதிகமான வங்கிகள் இருக்கிறது என்றால் அது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி. கல்வி கடனை தந்தது யார்? இப்ப எங்க இருக்கு கல்வி கடன்? யாருக்காவது கல்வி கடன் கிடைச்சிருக்கா? உங்க பிள்ளைக்கு, பொண்ணுக்கு, மச்சினனுக்கு, மைத்துனருக்கு யாருக்காவது கல்வி கடன் கிடைச்சிருக்கா? சொல்லுங்க. யாராவது எந்திரிச்சு எனக்கு கல்வி கடன் கிடைத்ததுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கல்வி கடனை தந்தது யார்? இப்பொழுது சொல்கிறேன், congress கட்சியின் தேர்தல் அறிக்கை வரவிருக்கிறது. கல்வி கடன் பெற்ற மாணவர்களுக்கு இனிப்பான செய்தி வரவிருக்கிறது. அதற்கு மேல் என்னால் சொல்ல சொல்லக்கூடாது. கல்வி கடனை பெற்ற மாணவர்கள் வேலை இல்லாமல், அந்த கல்வி கடனை கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இனிப்பான செய்தி வருகிறது, இனிப்பான செய்தி வருகிறது என்று மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். இன்று தேர்தலிலே வேட்பாளர் வெற்றி பெறுவது இல்லை வெற்றி பெறாதது உங்க கையில் இருக்கு, மக்கள் கையில் இருக்கு. இந்த மக்கள் தீர்மானிப்பார்கள். அதை விட முக்கியமான பிரச்சனை இருக்கிறது, அதை விட முக்கியமான கேள்வி இருக்கிறது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார் என்பது முக்கியமல்ல, இந்த தேர்தல் ஜனநாயகம் பிழைக்குமா என்பதற்காக தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் நாடு முழுவதும் வரும் பொழுது இந்த நாட்டில் ஜனநாயகம் பிழைக்குமா பிழைக்காதா? இங்கே பேசிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. ஜனநாயகம் இருக்குமா இருக்காது? ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு தேர்தல் சொல்றேன். அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் சாசனம் இருந்தால்தான் இந்த மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் சாசனம் இல்லை என்றால் இந்த மக்களுக்கு சாகலாம். தலித் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சாவுதான். அரசியல் சாசனத்தின் ஐந்து பதினைந்தாவது ஷரத்து, பதினாறாவது ஷரத்து, இருபத்தி ஒன்பதாவது ஷரத்து, முப்பதாவது ஷரத்து அனைத்தும் ரத்து செய்யப்படும். மாநில உரிமைகள் பறிக்கப்படும், மாநில அந்தஸ்தையோட பறிக்கப்படும். ஜம்மு காஷ்மீர்ல என்ன நடந்துச்சு? ஒரு மாநிலத்தை இரண்டாக பிளந்து ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து ஜனாதிபதி ஆட்சி தான் அரசு என்று சொல்லி நாடாளுமன்றம் அவரை கலந்து நாடாளுமன்றம் நியமித்த ஜனாதிபதியுடைய கவர்னர் அதற்கு சம்மதம் தெரிவித்து நாடாளுமன்றம் மீண்டும் அனுமதித்து ரெண்டா உடைச்சிட்டாங்களே. இதே நிலை தமிழ்நாட்டுக்கு வராது என்று என்ன நிச்சயம்? தமிழ்நாட்டில் ஜனாதிபதி ஆட்சி பிரகடனம் செய்வது, இந்த ரவியை கவர்னராக போடுவது, அங்கிருந்து ஜனாதிபதி கேட்பார், தமிழ்நாட்டை இரண்டாக பிரிப்பதற்கு நீங்கள் சம்மதமா என்று. முதலமைச்சர் கிடையாது, அமைச்சரவை கிடையாது, அரசு கிடையாது, சட்டசபை கிடையாது. கவர்னர் ஆமாம் நான் சம்மதம் எழுதுவார். சம்மதம் எழுதின உடனே ஜனாதிபதி பிரதம மந்திரி சொல்வாரு, தமிழ்நாடு கலந்து விட்டோம், சம்மதம் என்று சொல்லிவிட்டார்கள், பிரிக்கிறோம். அதானே நடந்தது ஜம்மு காஷ்மீர்ல. நினைக்காதீர்கள், நடக்கலாம், நடக்கும். ஆகவே இறுதியாக சொல்கிறேன், இந்த தேர்தல் என்பது இந்த தேர்தல் என்பது ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுகிறாரா இல்லையா என்பது முக்கியமான கேள்விதான். அதை விட முக்கியமான கேள்வி, இந்தியா கூட்டணி வென்றால் இந்த ஜனநாயகம் பிழைத்திருக்கும், இந்தியா கூட்டணி வெல்லாவிட்டால் இந்த ஜனநாயகம் மெல்ல மெல்ல சாகும். ஜனநாயகத்தை, அரசியல் சாசனத்தை நலிந்த மக்கள், ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சுதந்திரங்களை, உரிமைகளை எல்லாம் பாதுகாப்பதற்காக கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.